ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மே மாதம் 26ஆம் தேதி அற்புதமான அமாவாசை. பொதுவாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப சிறப்புமிக்க அமாவாசையாக தான் மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசையானது வர இருக்குங்க. ஸோ இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ஒரு சேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை சேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் தான் முன்னோர்கள் வந்து பூமிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மற்ற எல்லா காலங்களில் வரக்கூடிய அமாவாசைகளில் நம்ம வழிபாடுகள் செய்வதை காட்டிலுமே கூட இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு மிக்கது. மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா காலை 11:31 ஆரம்பமாகி அடுத்த நாள் 27ஆம் தேதி காலை 9:09 வரைக்குமே வந்து இருக்குங்க. ஸோ அமாவாசைகள்லாம் அன்றைய தினத்தில் கண்டிப்பாக வழிபாடுகள் வந்து செய்யுங்க. அதுவும் சூரிய உதயம் ஆகக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே பரிபூர்ணமான ஒரு அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினத்தில் நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க, குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு அன்றைய தினத்தில் உதவுங்க. இது எல்லாமே பித்ருக்களுடைய மனசை வந்து சாந்திப்படுத்தி அவங்களுடைய நல்லாசிகளை பெறுவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். முக்கியமாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த முன்னோர்களை வழிபாடுகள் செய்வதால் நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாக இருப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு பலத்தோடு வந்து இருக்கீங்க, 5ஆம் இடம் பலமாக இருந்தது அப்படின்னா பித்ருதோஷம் இருந்தாலுமே கூட உங்களை ஒன்றுமே பண்ணாது. அதுக்காக நீங்கள் வந்து தப்பிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம்லாம் கிடையாதுங்க. அது உங்களுடைய சந்ததியினரை கட்டாயமாக வந்து பாதிக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த இடம் வந்து பலம் இல்லாமல் இருக்குது, வலுவிழந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக வந்து அதனுடைய பாதிப்புகளை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வழி வழியாக திருமண தடை, குழந்தை பாக்கிய தடையெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அளவு கடந்த கடன் பிரச்சனைகள், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அளவற்ற உடல் உபாதைகளால் பாதிக்கப்படுறது, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் உருவாகிறது, இது மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் வந்து நமக்கு அடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்குது. தொடர்ந்து எந்த விதமான காரணமுமே இல்லாமல் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக வந்து முன்னோர்களுடைய சாபங்களாக இருக்கலாம். இல்லைன்னா குல சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குலசாபம் பெற்றிருந்தாலும் கூட இப்படி தான் இருக்கும். ஸோ இது மாதிரியான நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அதை எல்லாமே வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். கட்டாயமாக இதற்குரிய அமைப்புகளை நீங்கள் எல்லாம் செய்துக்கோங்க, அதுதான் நல்லது. அதுவும் இல்லாமல் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நாள் தாங்க. கண் திருஷ்டி போகிறதுக்கு உங்களுடைய வீட்டில் எளிமையாக என்னென்ன பரிகாரங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செய்யலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரங்கள் அப்படின்றது நிறைய வந்துகிட்டே இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதில் ஏதாவது ஒன்று கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும்.
அது மாதிரி அமாவாசையில் இந்த ஒரு விஷயம் செஞ்சு நான் இந்த மாதிரி முன்னேற்றத்தை வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு யாராவது எந்த ஒரு பரிகாரத்தையாவது மென்ஷன் பண்ணணும், மற்றவங்களும் அதை செய்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாம் என்ன விஷயத்தை நல்லபடியாக அனுபவிச்சிருக்கோமோ அதை மற்றவர்களும் வந்து செய்து பயன்பெறும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பலன்களும் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல புண்ணிய பலன்களையும் நீங்கள் அடையிறதுக்காக மற்றவர்களுக்கும் வந்து உதவி செய்யுங்க. இந்த பதிவில் நம்ம அமாவாசை எப்போ வருது, என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இருந்தாலுமே கூட இந்த அமாவாசையில் யோகங்களும் பார்த்திங்கன்னா இருக்குங்க. சேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சந்திரன் ரிஷபராசியில் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் சூரியன் மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களும் ரிஷபராசியில் தான் வந்து இருக்க போகுது. அதாவது கிரகங்களுடைய ராஜா, ராணி மற்றும் இளவரசர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சந்திரன், சூரியன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்களுமே ஒரே ராசியில தான் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்பானது திருமண வாழ்க்கைக்கு ரொம்பவே உகந்த ஒரு அமைப்பாகவே வந்து காணப்படுது. இதனாலையும் கூட உங்களுக்கு மேலும் சூரியனும் மற்றும் புதன் இந்த ரெண்டு கிரகங்களுமே கூட இந்த டைமில் வந்து இணையக்கூடிய நேரத்தில் புது ஆதித்ய யோகமும் கூட உருவாகுதுங்க. ஸோ இது போன்ற யோகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே மறக்க முடியாத அனுபவத்தை வந்து கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தற்போது வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசையாக தான் இருக்குது. மேலும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாமே வந்து கடகம் ராசி நேர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கடகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை ரொம்பவே விசேஷமானது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பலன்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே வந்து இருக்க போகுதுங்க. கடகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் இந்த டைமில் நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு பணவரவு சிறப்பாகவே வந்து இருக்கும். அதனால் செலவுகள் செய்யும் பொழுது மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. தேவையான செலவுகள் செய்யுங்க, அத்தியாவசிய செலவுகளை செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய பணத்தை வந்து உங்களால் மிச்சப்படுத்த முடியும். நிறைய காரியங்களில் இது வரைக்குமே தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே வந்து விலகுவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலுமே சக்ஸஸ் தான். ஏன்னா புதிய முயற்சிகளுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், துணிந்து செய்யுங்க, முயற்சி பண்ணுங்கள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரத்தை நீங்கள் வந்து நெருங்கிட்டு இருக்கீங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளானது நடைபெறுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடகம் ராசி நேயர்கள் இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே வந்து அதற்குரிய முயற்சிகளை வந்து இறங்கிடுங்க. ஏன்னா கட்டாயமாக அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ வீட்லேயும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது, உறவினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்குது, சண்டை சச்சரவுகளால் பிரிஞ்சிருக்கீங்க, இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே எல்லாமே வந்து நீங்கக்கூடிய நேரம் தாங்க இது.
ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைகளை எல்லாம் மறந்துடலாம். அரசாங்க காரியங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாகவே முடியும். இது வரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். தந்தையோட கூட ஒரு சிலருக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதையெல்லாம் இப்போ வந்து நீங்க போகுது. ஸோ நீங்கள் உங்களுடைய தந்தைக்கிட்ட வந்து ஏதோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிதிர்வழி சொத்து, அதாவது மூதாதையர்களுடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்குது, அது உங்கள் கைக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா கூட எப்போ அதெல்லாம் உங்களுக்கு கைக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பழைய வாகனத்தை எல்லாம் மாற்றிட்டு நீங்கள் புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புகளும் கூட உருவாக போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவீங்க. ஸோ நிறைய கிரக அமைப்புகள் வந்து சரியாக இருக்கும் பொழுது, இது போல் அம்சங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பல்வேறு வகையில் யோகங்கள் வந்து ஏற்படும். நிறைய அதிசயங்கள் வந்து நிகழும். மேலும் சகோதர சகோதரர்களோட ரொம்ப அனுசரணையாகவும் நீங்கள் வந்து நடந்துப்பீங்க. அவர்களாலேயும் உங்களுக்கு நிறைய ஆதாயங்களும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பணி சுமை அப்படிங்கிறது இனி வந்து வரக்கூடிய நாட்களில் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். ஹாப்பியாகவே வேலை செய்யலாம். உற்சாகமாகவே நீங்கள் வந்து இருப்பீங்க. நிர்வாகத்திடமே கூட நீங்கள் என்ன விதமான கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் ஈஸியாக வந்து செய்யலாம். சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் அலுவலகத்திலையும் எதிர்பார்த்த கடன் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ லோன் எதுவும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். தொழிலாளர்கள், வியாபாரிகள் எல்லாருக்குமே அரசினுடைய சலுகைகள் கிடைக்கும். வங்கி கடன் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம். வியாபாரிகளுக்கும் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. அதோட பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்கிறதுனால அவங்களுடைய சாமர்த்திய தன்மையினால் உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். விற்பனையில் நல்லா இருக்கும். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அப்படின்றது இன்னும் ஒரு படி அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தவருடைய அன்பை வந்து பெற போகிறீங்க. ஸோ நீங்கள் இழந்த மதிப்பு மரியாதை எல்லாத்தையுமே இப்போ வந்து மீண்டும் வந்து பெற போகிறீங்க. உறவினர்கள்ட்ட இருக்கக்கூடிய சுமூகமான நிலைகள்லையும் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த டைமில் கடகம் ராசியை உடைய பெண்களுக்கு புத்தாடை, நகை இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா விருந்து, விழா அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு போயிட்டு வரதுக்கான சான்ஸையும் வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய உற்சாகமான சூழ்நிலைகளானது நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் எல்லாமே வந்து சிறப்பாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலையெல்லாம் நிலக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ அதனால் எந்த விதமான கவலைகளும் வந்து தேவையில்லாதது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு நாட்கள் சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் நிச்சயமாக வந்து செய்துக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால முன்னாடி சொன்ன மாதிரியே தான் சிவபெருமானுக்கு உகந்த நாளில் வந்திருக்கிறதுனால இந்த டைமில் நீங்கள் சிவபெருமான வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கூடவே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல்லால் நீங்கள் அர்ச்சனை செய்வதும் சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த எளிமையான பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை இந்த டைமில் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அதனுடைய பலன்களை நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட மறக்காமல் வந்து பகிர்ந்துக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவுகளும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களை கண்டிப்பாக வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.